அவ்வளோதாங்க, மீல் மேக்கர் வறுவல் ரெடி. அப்படியே கிளறி விட்டுறலாம். Hi friends, welcome to SARIDHA'S VLOG. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா நான் வந்து மீல் மேக்கரை வந்து வறுக்க போறேங்க. மீல் மேக்கர் வந்துட்டு கிரேவி பண்ணுவோம், குழம்பு பண்ணுவாங்க, இல்ல நம்ம வந்துட்டு இந்த மாதிரி பிரியாணி இந்த மாதிரி நிறைய விஷயங்கள்ல வந்துட்டு நம்ம புலவு சாதம் இந்த மாதிரி நிறைய இதுல போடுவோம். மீல் மேக்கரை வறுக்கிறதும் நிறைய பேர் செஞ்சிருக்காங்க. நான் எப்படி வறுப்பேங்கிறதான் உங்களுக்கு வந்துட்டு நான் இன்னைக்கு செஞ்சு காட்ட போறேன். அதுக்கு வந்துட்டு பாத்தீங்கன்னா ஏற்கனவே நான் வந்து மீல் மேக்கரை வந்துட்டு கொஞ்சம் நல்லா சுடுதண்ணியில வந்துட்டு போட்டு கொதிக்கிறப்ப எடுத்து பச்சை தண்ணியில கொஞ்சம் நல்லா கழுவிட்டு எடுத்து வச்சுட்டேன். வேக வைக்கிறப்ப கொஞ்சம் உப்பு போட்டு வேக வச்சுட்டேன், ஏன்னா அது சப்புன்னு இருக்கும். அதனால மறுபடியும் புளிஞ்சு எடுத்து வச்சுட்டேன் பச்சை தண்ணியில அலசிட்டு. இப்போ வாங்க அதை எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். இப்போ வந்து பாத்தீங்கன்னா அந்த சின்ன சின்னதா இருக்கும்ல அந்த மீல் மேக்கருங்க. இது பெருசு இல்ல, சின்ன மீல் மேக்கர் தான் இது. இதுதான் இப்போ வந்து நல்லா வந்துட்டு இதை நான் வேக வச்சு எடுத்து வச்சுட்டேன். வேக எடுத்து வச்சுட்டேன். இப்போ வந்து பாத்தீங்கன்னா இதுக்கு தேவையானது பாத்தீங்கன்னா தனி மிளகாய் தூள் எடுத்துருக்காங்க. இது நான் வீட்லயே அரைச்சி ரெடி பண்ணி வச்சிருக்கேன் அந்த தூள். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, பச்சை மிளகா, கொஞ்சம் மஞ்சத்தூள், கரம் மசாலா தூள், வெங்காயம் பொடியா நறுக்குனது, தக்காளி ஒன்று சின்னது, அளவுக்கு தகுந்த மாதிரி நீங்க எடுத்துங்க. நான் வந்து பாத்தீங்கன்னா இப்போ வந்துட்டு இது ஒரு எவ்வளவு சொல்றது, ஒரு நூற்றம்பது கிராம் எடுத்திருக்கேன். இது அதுக்கு தகுந்த மாதிரி தான் நான் அளவு வச்சிருக்கேன். இது வந்து பட்டை, கிராம்பு, ஏலக்காய் தாளிக்கிறதுக்கு, கருவேப்பிலை, மல்லித்தழை, கொஞ்சமா தேங்காய் தேங்காய் பேஸ்ட் அரைச்சி வச்சிருக்கேன். இப்போ வந்து இவ்வளவுதாங்க இதுக்கு தேவையான பொருள். எண்ணெய், உப்பு, இவ்வளவுதான் இதுக்கு தேவையான பொருள். தண்ணி கலக்கிறதுக்கு அவ்வளவுதான். இப்போ வந்து பாத்தீங்கன்னா இப்போ நம்ம இதை வந்து கலந்து வச்சிடலாம். இதை வந்து நம்ம வந்து ரெடி பண்ணி எடுத்து வச்சிருக்கோம்ல, இதுல வந்துட்டு நல்லா தண்ணியை புளிஞ்சாச்சு. இப்போ ஃபர்ஸ்ட் வந்து நம்ம தண்ணியை கலந்துட வேணாம், நம்ம பார்த்துட்டு தான் தண்ணி கலக்கணும். இதை ஃபர்ஸ்ட் ரெடி பண்ணிடலாம். மஞ்சள் தூள் போட்டுடலாம், மிளகாத்தூள், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கரம் மசாலா, தேங்காய். ஏற்கனவே இதில் உப்பு போட்டு வேக வச்சிருக்கோம். அதனால வந்துட்டு நம்ம கிரேவிக்கு நம்ம இந்த வறுவலுக்கு தேவையான உப்பை கொஞ்சம் இதில் போட்டுடலாம். இதை எடுத்து பாருங்க, போட்டு நம்ம இதை போட்டு நல்லா கலரிக்கலாம். இதுல இருக்கிற தண்ணியிலே வந்துட்டு முடிஞ்ச அளவுக்கு நீங்க அப்படியே கலக்கிடுங்க. நீங்க வந்து தனி மிளகாத்தூள் இல்லைன்னா குழம்பு மிளகாத்தூள் கூட போட்டுக்கலாம். இதுல இருக்கிற தண்ணியே இப்போ கரெக்டா இருக்கிற மாதிரி இருக்கு. ஏன்னா கொஞ்சம் லைட்டா தண்ணி தெளிச்சிக்கலாம். அவ்வளோதாங்க. இது அப்படியே ஒரு பக்கம் அப்படியே இருக்கட்டும். நம்ம அதுக்குட்டியும் வெங்காயம் தக்காளி எல்லாம் வதக்கிடலாம். இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ கடாய் சூடாயிட்டு எண்ணெய் ஊற்றிடலாங்க. இது போடலாம். பட்டை, கிராம்பு, ஏலக்காய், பெருஞ்சீரகம்.
வெங்காயம் போட்டலாம். வெங்காயம் கொஞ்சம் வதங்கிடுச்சுங்க. இப்போ வந்து பச்சை மிளகா கருவேப்பிலை போடலாம். அடுத்து தக்காளி போடலாம். கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். நல்லா வதங்கிடுச்சு. தக்காளி வெங்காயம் எல்லாமே இந்த பாருங்க ஒன்றா வதங்கிடுச்சு. இப்போ வந்து நம்ம இந்த எடுத்து வச்சிருக்கோம்ல, கலந்து வச்சிருக்கோம்ல மீல் மேக்கரு, அதை இதில் போட்டுடலாம். போட்டாச்சு. இதில் கொஞ்சமாக தண்ணி கலந்து ஊற்றிடலாம். மசாலா இருக்கு பாருங்க, கொஞ்சம் தண்ணி கலந்து ஊற்றிடலாம். பாருங்க, இப்போ வந்து நம்ம மூடி வச்சிடலாம். கொஞ்ச நேரம் அப்படியே வேகட்டும். இப்போ எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. அவ்வளோதாங்க, எல்லாம் ரெடி ஆகிட்டு. மேலே கொத்தமல்லி தழை கொஞ்சமாக போட்டுக்கலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா லெமன் வந்துட்டு ஒரு பாதி நான் அரிஞ்சு வச்சிருக்காங்க. உங்களுக்கு லெமன் வந்துட்டு உங்களுக்கு வேணாம், புளிப்பு லைட்டாக புளிப்பு டேஸ்ட் பிடிக்குங்கிறவங்க அதை போட்டுங்க. இல்லைன்னா நீங்கள் வந்து போட தேவையில்ல. நான் பாதி லெமன் இதில் புளிஞ்சு விடுறேன். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுறேன். இப்போ புளிஞ்சிடுறேன். லெமன் புளிஞ்சாக்கா கொஞ்சம் அந்த புளிப்பு டேஸ்ட்டோட நல்லா இருக்கும், அதனால தான். அவ்வளோதாங்க, மீல் மேக்கர் வறுவல் ரெடி. அதே கிளறி விட்டுலாம். அவ்வளோதாங்க, ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதாங்க, மீல் மேக்கர் வறுவல் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. அருமையாக இருக்கும் இது. தயிர் சாதத்துக்கு எல்லாத்துக்குமே நல்லா இருக்கும் இது. ரசம் சாதம் வச்சு சாப்பிட்டீங்கன்னா இன்னும் சூப்பராக இருக்கும். சாம்பார், கிள்ளி போட்ட சாம்பார், இதை மாதிரிலாம் வச்சுட்டு இதை மாதிரி நீங்கள் வறுத்தீங்கன்னாக்கா ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இதே மாதிரியே ட்ரை பண்ணி பாருங்க. எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுனாக்கா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சூப்பரான ஒரு மீல் மேக்கர் வறுவல் ரெடி. நன்றி.